Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக டீ ப்ரீமிக்ஸும் காஃபி ப்ரீமிக்ஸும் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் எப்பயாவது வந்து பால் இருக்காதுங்க. அந்த டைமில் நமக்கு டீயோ காஃபியோ குடிக்கணும்னு தோணும். அப்போ வந்து இந்த பவுடரோட நீங்கள் சுடு தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மசாலா டீயும் சூப்பரான காஃபியும் வந்து ரெடி ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாவது வெளியூருங்களுக்கு போனோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணி எப்போவுமே எடுத்துகிட்டு போவோம். அது கூட வந்து இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து ஒரு பாக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா இது கூட அந்த தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம நினச்ச நேரத்துக்கு நினச்ச இடத்துல டீயோ காஃபியோ நம்ம குடிச்சிக்கலாங்க. இது வந்து டீ காஃபி குடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் டீ ப்ரீமிக்ஸ் தாங்க. இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா அளவுகள் தாங்க. அளவுகள் வந்து ரொம்பவே முக்கியங்க இதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு டீயோ காஃபியோ வந்து பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த பிராண்ட் பால் பொடினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் பால் பொடி அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா பொருட்களுமே அளந்துக்கோங்க. ஒரு கப் பால் பொடியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து மீடியமான இனிப்பில் இருக்கும். நீங்கள் அதிக தித்திப்பான இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப் கூட நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக பொடி பண்ணோன்னா இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. அடுத்து அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிற டீ தூளில் பார்த்தீங்கன்னா சுக்கும் ஏலக்காவும் வந்து மிக்ஸ் ஆகிருக்குங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சம் மசாலா பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏழு மிளகு, இதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு, இது மூணுத்தையுமே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து நார்மல் டீ தூள் எதுவுமே மிக்ஸ் பண்ணாத டீ தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காவும் வந்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து டீ தூள்லேயே சுக்கும் ஏலக்காவும் இருக்கிறது ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் இதில் வந்து ஆட் பண்ணலை. இதை வந்து நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்த பால் பொடியோட இந்த டீத்தூள் பவுடரை வந்து இந்த மாதிரி சல்லடை வச்சு சலிச்சு சேர்த்துக்கோங்க. சலிச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம நார்மல் டீ தூளில் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதையுமே வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறது வந்து சரியாக வரல அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் மறுபடியும் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிருங்க.
நான் வந்து கையால் தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட இன்ஸ்டன்ட் டீ ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஏர் டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஆறு மாதம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டே போகாதுங்க. வெளியவே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டீ ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து காஃபி ப்ரீமிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கடைசியாக. அடுத்து காஃபி ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பால் பொடி எவ்வளவு சேர்க்குறீங்களோ அதில் வந்து கால் வாசி அளவுக்கு காஃபி தூள் சேர்க்கணுங்க. நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு பால் பொடி எடுத்ததுனால கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக காஃபி காஃபி தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கப் நீங்கள் பால் பொடி எடுத்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் வந்து அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணுங்க. இதில் நமக்கு ரொம்பவே முக்கியம் அளவுகள் தாங்க. அளவுகள் மட்டும் நீங்கள் கரெக்டாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இது மூணுத்தையுமே சேர்த்த பிறகு நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது ஓப்பன் பண்ணும் போதே நமக்கு சூப்பரான ஒரு ஸ்மெல் வருங்க. அதாவது காஃபியோட ஸ்மெல் வந்து அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி பவுடர் தாங்க பாக்கெட்டில் போட்டு வந்து விற்கிறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இப்போ காஃபி ப்ரீமிக்ஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையுமே வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை நீங்கள் எங்கேயாவது வெளியூருங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா எப்படி ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி குட்டி ஜிப்லாக் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கவரில் நமக்கு தேவையான ப்ரீமிக்ஸை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா லாக் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. நீங்கள் குட்டி டப்பா வச்சுருந்தாலும் அதில் கூட போட்டுக்கலாம். இருந்தாலுமே இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்லாம் நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு இடம் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. நம்ம டக்குன்னு இதுலேருந்து எடுத்து கொட்டி சுடு தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கும். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் இருந்தால் நீங்கள் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி யூசஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ
பார்த்தீங்கன்னா நம்மளோட டீ அண்ட் காஃபி ப்ரீமிக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒன்று பக்கத்தில் ஒன்று வைக்கும் போது எது டீ எது காஃபி அப்படின்னு நமக்கு டக்குன்னு குழப்பமாக இருக்குங்க. அந்த குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு பேப்பரில் வந்து பர்மனன்ட் மார்க்கர் வச்சு டீ காஃபி ப்ரீமிக்ஸ் வந்து எழுதிட்டு இதை வந்து செல்லோ டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த டப்பா மேலே வந்து ஒட்டி வச்சிடுறாங்க. இதுக்காக நிறைய ஸ்டிக்கர்லாம் வந்து கடையில் ஆன்லைன்லலாம் விற்கிதுங்க. ஏங்க அதை நம்ம காசு கொடுத்து வாங்கணும்? இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணி செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டா நமக்கு ஈஸியாக இருக்குங்க நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. சரி வாங்க, இப்போ இது ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம எப்படி சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணி டீ காஃபி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டீ ப்ரீமிக்ஸ் தாங்க. இப்போ இதுலேருந்து ஒன்றையிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்குமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக டீ குடிப்பேன் அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தாங்க டீ தூள்லாம் வந்து நல்லா மிதந்துருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த டீ தூள்லாம் வந்து அடியில் வந்து டீயோட அடியில் இறங்கிருங்க. நமக்கு டீ மட்டும் மேலே நிற்கும். அப்படியே நம்ம வந்து குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அந்த டீ தூளோட குடிக்கிறதுல விருப்பம் இல்லை, இது எனக்கு குடிக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிட்டு நீங்கள் நார்மலாக குடிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரே நிமிஷத்தில், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணுற டைம் மட்டும்தான். இந்த மாதிரி நம்ம வெளியூருங்களுக்கெல்லாம் போகும்போது இந்த மிக்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே சமயம் வீட்டில் பால் இல்லாத சமயத்தில் இந்த மிக்ஸை மட்டும் நம்ம சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாங்க. டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து காஃபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த காஃபி ப்ரீமிக்ஸில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளர் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாக்கி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. நிமிஷத்தில், சாரி செகண்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு நொர பொங்க காஃபி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளரில் வச்சு இந்த மாதிரி ஆற்றி கூட குடிச்சிக்கலாம். ஒரு ஆற்று ஆற்றுனா போதுங்க, நல்லா நொர பொங்க வந்து நமக்கு காஃபி கிடச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பாலில் போடுற காஃபியை விடவும் இந்த இன்ஸ்டன்ட் காஃபி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வந்து கடையில் இன்ஸ்டன்ட் காஃபி மிக்ஸ் பவுடர் வாங்கி காஃபி குடிச்சிங்கன்னா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும் அதே மாதிரி தாங்க, கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இனிமேல் எப்போவுமே பாலில் காஃபி போட மாட்டீங்க. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மிக்ஸில் தான் வந்து காஃபி குடிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம puthumai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.